கிருஷ்ணகிரி அருகே உள்ள கந்திகுப்பம் குடிக்க வாங்கிய குளிர்பான பாட்டிலில் விக்ஸ் மிட்டாய் கவர் மிதப்பதை கண்ட கூலி தொழிலாளி அதிர்ச்சி. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை. கிருஷ்ணகிரி அருகே உள்ள காந்திகுப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் செல்வராஜ். இவர் அப்பகுதியில் கூலி வேலை செய்து வருகிறார். அப்போது தாகம் எடுத்ததால் அருகில் இருந்த பெட்டி கடையில் பிரபல கம்பெனியை சேர்ந்த ஸ்பிரைட் குளிர்பான பாட்டில் வாங்கி குடிக்க முயன்றுள்ளார். அப்போது குளிர்பான பாட்டில் விக்ஸ் மிட்டாய் கவர் மிதப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து கடைக்காரரிடம் கேட்டதற்கு எனக்கு ஒன்றும் தெரியாது, வழக்கமாக கொடுப்பவர்கள்தான் இந்த குளிர்பான பாட்டில்கள் கொடுத்துவிட்டு சென்றதாக கூறியுள்ளார். இது குறித்து சமூக ஆர்வலர் கூறுகையில், அண்மை காலமாக குளிர்பானங்களில் பூச்சிகள், ஆணிகள் போன்றவை இருப்பது தொடர் கதையாக உள்ளது. தற்போது கோடை காலம் என்பதால் குளிர்பானங்களின் விற்பனை அதிகரித்து உள்ளதால் காலாவதியான குளிர்பானங்களும் விற்பனை செய்து வருவதால் இதனை வாங்கி குடிக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வாந்தி, வயிற்றுவலி உள்ளிட்ட பல்வேறு உபாதைகளால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். கடைகளில் காலாவதியான பொருட்கள் மட்டுமின்றி குளிர்பானங்கள் விற்பதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும். ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கண்காணிக்க முன்வருவது இல்லை. இந்த நிலையில் காந்திக்குப்பத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி செல்வராஜ் வாங்கிய குளிர்பான பாட்டிலில் விக்ஸ் மிட்டாய் கவர் இருந்து உள்ளது. இதனை தெரியாமல் குடித்து இருந்தால் தொண்டையில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்டு இருக்கும். ஆகையால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கடைகளில் உள்ள குளிர்பானங்களின் தரம் மற்றும் தயாரித்த தேதி ஆகியவற்றினை அடிக்கடி ஆய்வு செய்தால் இதுபோன்ற அவலங்களை தவிர்க்க மாவட்ட நிர்வாகம் உணவு பாதுகாப்பு துறைக்கு கடுமையான உத்தரவிட முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திகுப்பம் என்ற ஊர்ல இவர் போயிட்டு இந்த ஸ்பிரிட் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியிருக்காரு கடையில. இது உள்ள பாருங்க, இந்த என்ன மிட்டாய் இது, Vicks Paper வந்து உள்ள இருக்குது.
Paper. Cover.
இது பாருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க எல்லா கடையிலும் இப்படிதான் இருக்குது. இந்த உணவு பாதுகாப்பு துறை என்ற துறை இருக்குதான்னு தெரியல. அந்த உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர்கள், உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் யாருமே போய் கடையில போய் ஆய்வு பண்ணி செக் பண்றது இல்ல. இது பாருங்க, மாவட்டம் முழுக்க எல்லா கடையிலும் இப்படிதான் விற்கிறாங்க. இது சாப்பிட்டாக்கா மிகப்பெரிய வந்து உயிர் பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே பாருங்க, நாங்க பல முறை சொல்லி கூட அந்த மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை எடுக்கல. இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுது. ஆகவே உரிய நடவடிக்கை எடுத்திட நான் மாவட்ட நிர்வாகத்தை சமூக ஆர்வலர்கள் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.